காவியா, உனக்கு கல்யாணம் அம்மா சொன்னாங்க. நாங்கள் இங்கே அதுக்கு தான் வந்திருக்கோன்னு சொன்னாங்க. உனக்கு கல்யாணமா? ஆமாம் சாம்குட்டி, அதுக்கு தான் நீங்களும் வந்திருக்கீங்க. அத்தைக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீ தான் என் கூடவே இருக்கணும். இந்த சாம் குட்டையை என்னோட கல்யாணத்தில் தான் பார்க்கணுன்னு இருந்திருக்கு. ஆமாம், எனக்கும் உன் கல்யாணத்தில் தான் நானும் உன்னை பார்க்குறேன். வேற பாரு, சாமு கோமுன்னுட்டு. ஏன் கீழே இறங்கி உட்காந்தாதான் என்ன? என் காவிய மடியில் ஏறி உட்காந்துருக்கிறத பாரு, திமிரு பிடிச்சவன். அவனும் அவன் மண்டையும் அவன் பேசுகிற தமிழும் கன்றாவியாக இருக்கு.
கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? எல்லா வேலையும் நடந்துட்டுருக்கு? இல்லைண்ணே, இன்னும் கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ணலை. மாப்பிள்ளையோட அப்பா இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவர் இன்னும் நம்ம வீட்டுக்கு வரல. இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வரவும் கலந்து பேசிதானே முடிவு பண்ணணும்.
அக்கா, அப்படியே நல்ல வீட்லேயும் போய் நம்ம அந்த விஷயத்தை சொல்லணும்க்கா.
அட ஆமாம் கவியா, அதை தான் நானும் காலையிலேருந்து யோசிச்சுட்ருக்கேன். நீயும் சரியாக சொல்கிற. ரித்து அம்மாட்டியும் நம்ம இந்த விஷயத்தை சொல்லியாச்சு. நம்ம நல்ல வீட்லேயும் போய் சொல்லணும். இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பார்த்துட்டு போட்டோம் கவியா. அப்புறம் தேதி கன்ஃபார்ம் பண்ணவும் நம்ம நல்ல வீட்டில் சொல்லிட்டு நரேன் வீட்லேயும் சொல்லணும்.
சரிக்கா, கண்டிப்பா.
காவியக்கா.
டேய் நல்லு, இப்போதான்டா அவங்கள பற்றி பேசிகிட்டு இருந்தா, அதுக்குன்னே நீயே வந்து நிற்கிற. எங்கடா உங்கள் கூட்டத்தவே காணோம், நீ மட்டும் வந்திருக்க?
அது எப்படி நாங்கள் இல்லாமல் நல்லு மட்டும் வந்துருவானா என்ன?
<laughs> அதுவும் சரிதான் பசங்களா.
ஆண்டி, நாங்கள் பல்லுவை பார்க்கலான்னு வந்தப்போ தான் ரித்துவும் திக்குவும் சொன்னாங்க, காவியக்காவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களாம்ல, உண்மையா ஆண்டி?
அட ஆமாம் நல்லு, உண்மைதான்.
பார்த்தீங்களா ஆண்டி, அந்த பல்லு பையன் கூட எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை ஆண்டி.
அந்த அங்கிள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்ககிட்ட வந்து நல்லா பேசுவாங்க. நம்ம காவி அக்காவுக்கு அந்த அங்கிள் தான் கரெக்டான ஜோடி ஆண்டி. ஆமாம், அந்த பல்லு பையனை எங்கே காணோம்?
ம் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தப்போ கூட அந்த தம்பியை தானே மாப்பிள்ளைன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ உண்மையிலே அவங்க தான் இப்போ மாப்பிள்ளை. அதுக்கு நீங்களும் தானே காரணம்.
அது அது வந்து ஆண்டி, நம்ம காவி அக்காவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம் தான் ஆண்டி பண்ணோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு அந்த அங்கிளை ரொம்ப பிடிச்சி போச்சுல.
ஆமாம் ஆமாம், அந்த மாப்பிள்ளைய எல்லாத்துக்குமே பிடிச்சி போச்சு. இப்போ காவியாவும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி.
காவியக்கா, எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு.
இந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி இவ்வளோ வேகமாக அப்படி நடந்துச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுன்னு இன்னமும் யோசிக்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது.
ஏக்கா, உண்மையான காதல் தோக்காதுன்னு எவ்வளோ படத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுதான்க்கா உங்களுக்கு இப்போ நடந்திருக்கு. டேய் டேய், நீங்கள் அநியாயத்துக்கு டிவி பார்க்குறீங்கன்னு நல்லாவே தெரியுதுடா. ஆ பசங்களா, இந்த ஆண்டி தான் பல்லுவோட அத்தை.
அப்படியா? இது உங்கள் அண்ணன் காணாமல் போயிட்டாங்களே, அவங்க துபாயில் இருக்கிறதா சொன்னாங்களே, அவங்க ஒய்ஃபா துபாயிலேருந்து வந்திருக்காங்களா?
அட ஆமாம் நரேன், அவங்களே தான்.
ஆண்டி, அந்த குட்டி பையன் பேர் என்ன?
இந்த குட்டி பையன் பேர் சாம்.
ஓ, அப்போ கல்யாணத்துக்கு வரைக்கும் இங்கே தானே இருப்பாங்க. டேய் சாம்பையா, வா விளாட போகலாமா?
என்கிட்ட யாராவது பேசுகிறாங்களா என்னை பார்க்குறாங்களான்னு பாரு. எல்லாம் அந்த சொரட்டை மண்டையிட்டு தான் பேசுகிறாங்க. அந்த சொரட்டை மண்டை வந்ததுக்கப்புறம் நம்மளை யாருக்குமே கண்ணுக்கு தெரிய மாட்டேது. சாம், நீ இவங்களோட போய் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரியா? இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் இவங்க ஓட எப்படி விளாடுவேன்?
அட என்னப்பா சாம், உனக்கு ஓட சொன்னால் ஓட தெரியாதா, ஒளிய தெரியாதா? அதுதான் விளாட போகிறோம். இந்த வீட்டில் தான் விளாட போகிறோம். வா வா.